வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் எதிரொலியாக பாஜக வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹுக்கும் டைகருக்கா ஹுக்கும் பாட்டு இருக்குல்ல, ஜெயிலர் படத்துல ரொம்ப ஃபேமஸான பாட்டு. அந்த பாடல்ல மோடி அவர்களுடைய புகைப்படத்தெல்லாம் வந்து வச்சு எடிட் பண்ணி அதை அபிஷியலாக பாஜக வெளியிட்டிருக்காங்க இந்த மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றி எதிரொலியாக. இதை பார்த்துட்டு இந்தி கூட்டணி பயங்கர கவலைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷன்ல மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளில் இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை வந்து கடந்த ஐம்பது வருடங்களில் யாரும் பெற்றதில்லை அப்படிங்கிற புள்ளி விவரங்களை அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி, இருநூத்தி எண்பத்தி எட்டுக்கு இருநூத்தி முப்பத்தி ஏழு தொகுதிகளை என்டிஏ வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா மற்றும் சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸுக்கு மரண அடி, பலத்த அடி. காங்கிரஸுக்கும் அடிதான். ஆனா இவங்களுக்கு வந்து அடுத்த அரசியல் எதிர்காலம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஏக்நாத் ஷிண்டே பார்த்துக்கோங்க, நாங்க தான் பால் தாக்கரேவுடைய அரசியல் வாரிசு, நாங்க தான் ஒரிஜினல் சிவசேனா அப்படிங்கிறத மக்கள் தீர்ப்பா கொடுத்துட்டாங்க பாருங்க அப்படின்னு ஏக்நாத் ஷிண்டே நேத்து பேசியிருக்காரு. அஜித் பவாரும் அதான் சொல்றாரு, நாங்க தான், எங்க பக்கம் தான் மக்கள் இருக்காங்க, நாங்க தான் ஒரிஜினல் தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு அஜித் பவார் வந்து பேசுறாரு. இதனால இப்ப உத்தவ் தாக்கரே தரப்பும் இந்த பக்கத்து சரத் பவாருடைய தரப்பும் பயங்கர கவலையில இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். உத்தவ் தாக்கரே எமோஷனல் ஆகி விட்டு அழுதுருப்பாரு போல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோவிட் காலத்தின் போது என்னை குடும்ப தலைவனாக பார்த்த மராட்டிய மக்களிடம் இதை நான் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பியிருக்காரு மனுஷன். மறுபடியும் சொல்றேன், கொரோனா காலகட்டத்தில் என்ன குடும்ப தலைவனாக பார்த்த மராட்டிய மக்களிடம் இதை நான் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே பேசியிருக்காரு. நான் நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், எப்ப கொள்கைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு பாஜக கூட்டணியை உடைச்சு காங்கிரஸோட கூட்டணிக்கு போனாரோ, முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டணிக்கு போனாரோ, அப்பவே உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவுடைய எண்டு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, அரசியல் எண்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம். இது வந்து இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம் என்ன, மகாராஷ்டிரால சியான் கோலிவாடா அப்படிங்கிற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில பாஜக தமிழ் செல்வன் அப்படிங்கிற வேட்பாளரை களமிறக்குனாங்க. தமிழகத்தை சேர்ந்தவர், அவருடைய சொந்த ஊர், அவருடைய பெற்றோர்கள்லாம் இன்னும் எங்க இருக்காங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி இருக்கு பார்த்தீங்களா, அங்கேதான் அவருடைய வீடெல்லாம் வந்து இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் துபாய் போய் சம்பாதிக்கிறதுக்காக, வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு ஏஜென்ட் கிட்ட பணத்தை கொடுத்து அவர் வந்து மும்பையில இருந்து துபாய்க்கு ஃபிளைட்டு அப்படின்னு அவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. மும்பை விமான நிலையத்தில் அவரை ஏமாத்திட்டு போயிடுறாங்க ஏஜென்ட். இப்போ வரைக்கும் இருக்கு, வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற குரூப் இன்னும் எவ்வளவோ இருக்கு. அது மாதிரி ஒரு குரூப்பு கிட்ட ஏமாந்தாரு. ஐயோ பணம் சம்பாரிச்சு வீட்டுக்கு நிறைய பணம் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி வந்தேனே, வீட்டில் எல்லாரும் நம்பிக்கையா இருக்காங்களே, ஆனால் இப்போ இப்படி ஏமாத்திட்டாங்களே நம்மள அப்படின்னு ரொம்ப மனம் வருந்தி அப்போ ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு தமிழ் செல்வன். ஊருக்கு போக வேண்டாம், இங்கே மகாராஷ்டிரால மும்பையிலேயே ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு அலைகிறாரு. ரயில்வே ஸ்டேஷன்ல பட்டினியோட வந்து இருக்காரு. அப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல ரிக்ஷா வந்து இழுக்கக்கூடிய ஒரு வேலை கிடைக்குது.
இந்த மும்பை டெரர் அட்டாக்லாம் வந்து நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரிக்ஷா ஓட்டுநராக இருந்தார் தமிழ்செல்வன். இங்கே பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை வந்து காப்பாற்றிருக்காரு தமிழ்செல்வன். அப்போ கூட அவருக்கு விருதெல்லாம் வந்து வழங்கப்பட்டது. அதன் பிறகுதான் அவர் கேப்டன் தமிழ்செல்வன் அப்படின்னு மும்பையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தன்னால் முடிந்த உதவிகளை அவர் மக்களுக்கு செய்கிறாரு. பிறகு bjp யில் வந்து சேர்றாரு. இரண்டு முறை bjp யில் எம்எல்ஏ சீட்டு வந்து கொடுக்கப்படுது. சியான் கோலிவாடா தொகுதியில் அவருக்கு சீட்டு கொடுக்கப்படுது. ரெண்டு வாட்டியும் அவர் தான் ஜெயிக்கிறாரு. இப்போ மூன்றாவது முறையாகவும் ஜெயிச்சு ஹேட்ரிக் சாதனை படைச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம்? இந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் விசிகா போட்டியிடும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் அபிஷியலாக அறிவிச்சாரு. எத்தனை தொகுதிகளை போட்டிட்டாங்க அப்படின்னா நான்கு தொகுதிகளில் விசிகா வேட்பாளர்களை களமிறக்கினாங்க. இந்த நான்கு தொகுதிகளுடைய நிலைமை என்ன, விசிகா வேட்பாளர்கள் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு எக்ஸாக்ட் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. முதல் தொகுதி போக்கர்டான் தொகுதி அப்படிங்கிற ஒரு தொகுதி. அந்த தொகுதியில பாஜக ஜெயிச்சிருக்காங்க. எவ்வளவு வாக்குகள் பாஜக வாங்கியிருக்காங்க அந்த தொகுதியிலனா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்குகளை bjp அந்த போக்கர்டான் தொகுதியில வாங்கியிருக்காங்க. விசிகா அந்த தொகுதியில எவ்வளவு வாக்குகள் தெரியுமா? வெறும் தொண்ணூத்தி ஏழு வாக்குகள். இருபத்தி ஆறாவது இடம் விசிகாவுடைய வேட்பாளருக்கு இருபத்தி ஆறாவது பிளேஸ். அந்த தொகுதியில நோட்டா எவ்வளவு வாக்குகள் தெரியுமா? எழுநூத்தி இருபத்தி ஒரு வாக்குகள் நோட்டா அந்த தொகுதியில வாங்கியிருக்கு. அப்ப நோட்டாவை விட கம்மியான வாக்குகள், பல மடங்கு கம்மியான வாக்குகளை அந்த போக்கர்டான் தொகுதியில விசிகா வேட்பாளர் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது தொகுதி அவுரங்காபாத் கிழக்கு தொகுதி, bjp தான் அங்கே ஜெயிச்சிருக்காங்க. எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க bjp அப்படின்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு வாக்குகளை அந்த அவுரங்காபாத் ஈஸ்ட் தொகுதியில bjp வேட்பாளர் வாங்கி ஜெயிச்சிருக்காரு. விசிகா அங்கே ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடமா விசிகா தான் கடைசி இடமா. அந்த அவுரங்காபாத் ஈஸ்ட் தொகுதியில நோட்டாக்கு எவ்வளவு வாக்குகள் தெரியுமா விழுந்திருக்கு? ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் விழுந்திருக்கு. இந்த தொகுதியிலையும் நோட்டாவை விட பல மடங்கு பின்தங்கி இருக்காங்க. அதான் கடைசி இடம்னு சொன்னேன்ல விசிகா. மூணாவது புலம்பிரி அப்படிங்கிற தொகுதி, அந்த தொகுதியிலையும் பாஜக தான் வின்னர். ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வாக்குகளை bjp வேட்பாளர் வாங்கி ஜெயிச்சிருக்காரு. விசிகா அங்கே இருநூத்தி பதினாறு வாக்குகளை வாங்கியிருக்காங்க, பத்தொன்பதாவது இடம். அந்த புலம்பிரி தொகுதியில நோட்டா எவ்வளவு தெரியுமா? எட்நூத்தி இருபத்தி நாலு வாக்குகள். இந்த தொகுதியிலையும் நோட்டாவை விட பல மடங்கு கம்மியாக தான் விசிகா வாக்குகளை வாங்கியிருக்காங்க. நாலாவது பிம்பிரி அப்படிங்கிற தொகுதி, இந்த தொகுதியில காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளை காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க பிம்பிரி தொகுதியில. விசிகா எவ்வளவு வாக்குகள் தெரியுமா? முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள், பதினோராவது இடம். நோட்டா அந்த பிம்பிரி தொகுதியில நாலாயிரத்தி பதிமூணு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இந்த தொகுதியிலையும் பல மடங்கு நோட்டாவை விட விசிகா பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்ப விசிகா போட்டியிட்ட நான்கு தொகுதிகளையுமே நோட்டாவை விட விசிகா குறைவான வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது மகாராஷ்டிரா தேர்தல் ரிசல்ட்ல நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ இந்த நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணி பாஜக விசிகாவை கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.